அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு தலைப்பு 7 விதமான கற்றுதல் அப்படின்னா நாம கத்துக்க வேண்டிய பாடல்கள். வாழ்நாள் முழுவதும் நாம கத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பூமியே ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏன் வருதுன்னா கத்துக்கிறதுக்காகவே. சோ வாழ்நாள் முழுவதும் கத்துக்க வேண்டியது இருந்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு கத்துக்கிட்டாலும் தெரிஞ்சுக்கிட்டது கடுகளவு, தெரிஞ்சிக்க வேண்டியது கடல் அளவு இப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். சோ நாம எப்பவுமே கத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். சோ முதல்ல யாருக்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் கிட்ட கத்துக்க வேண்டியது இருக்கு. பெண்கள் வந்து இயற்கையோட இணைந்து இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், என்ன குணங்கள் இருக்கும், நாம அவங்க கிட்ட என்னெல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் வந்து எப்பவுமே அவங்களோட அனைத்தையும் சமர்ப்பிச்சிடுவாங்க. அவங்க குடும்பத்துக்காக, அவங்க ஹஸ்பண்டுக்காக, பிள்ளைங்களுக்காக அனைத்தையும் அவங்க அர்ப்பணிச்சிடுவாங்க. சோ அவங்களுக்குன்னு தனியா ஒரு நேரம் இருக்காது. குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும், வீட்டுல அவங்களுக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு இது சாப்பிட முடியாது அப்படின்னு மத்தவங்க பத்தி மட்டுமே யோசிச்சு அவங்களோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காம அனைத்தையும் சமர்ப்பிக்கிற ஒரு குணம் அவங்க கிட்ட இருக்கும். அளவற்ற அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அன்பு என்றது அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க கிட்ட இருக்கும். சோ ரொம்ப கருணை இருக்கும், இரக்க குணம் இருக்கும், பொறுமையும் இருக்கும், திறமைகளும் இருக்கும். சோ இத்தனை குணங்களை கொண்ட ஒரு பெண்ணு கிட்ட எப்பவுமே கத்துக்கணும். எல்லா ஆண்களுமே பெண்கள் கிட்ட கத்துக்கணும். ஒரு பெண்ணா நாம பிறந்தது மிகப்பெரிய ஒரு வரம் நமக்கு. சோ இந்த குணங்களோட நாம வாழ்றோமா என்றது பெண்கள் எல்லாமே அவங்களுக்கு அவங்க செக் பண்ணிக்கணும். பெண்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஏன் சொல்லுவோம்னா, அவங்க வந்து எல்லாருமே பொறுமையா இருந்து ஒரு நடுநிலையில இருந்து அவங்களால பேச முடியும், சொல்ல முடியும், பார்க்க முடியும். பெண் வந்து ஒரு ஞானியானா தியானியானா அவங்க ஆனந்தமா இருந்தா குடும்பம் எல்லாமே ஆனந்தமா இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்து யார்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைங்ககிட்ட. சோ குழந்தைங்க எப்பவுமே தெய்வத்துக்கு சமம். நம்ம குழந்தைங்க நம்மளை விட ஒரு ஜென்மம் முன்னோக்கி இருக்காங்க அப்படின்றது நமக்கு நாம தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்பவுமே ரொம்ப சுத்த மனசோட இருப்பாங்க. அவங்களுக்கு யாரு மேலயும் எந்த பொறாமையும் இருக்காது, எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்காது. சோ யாராவது திட்டுனா கூட உடனே மறந்துடுவாங்க. குழந்தைங்க எப்பவுமே பியூர் சோல்ஸா இருப்பாங்க. நாம கவனிக்கணும் அவங்க சொல்றது. அவங்க பேசுறாங்கன்னா அந்த பேச்சுல அவ்வளோ சத்தியம் இருக்கும். இப்போ நாம அவங்களுக்கு கத்து கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. பொதுவாவே குழந்தைங்க கிட்ட நாம கத்துக்க வேண்டியது நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். சோ நாம குழந்தைங்களை குழந்தைங்களா பார்க்க கூடாது. சோ அவங்க உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களா நாம பார்க்கணும். மூன்றாவது நம்ம யார்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கிராம மக்கள் கிட்ட நாம கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ கிராம மக்கள் கூட இயற்கையோட இணைந்து இருப்பாங்க, எப்பவுமே தூய்மையா இருப்பாங்க அவங்க. சோ அவங்க கிட்ட கூட கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கும். சோ அவங்க பாத்தீங்கன்னா காலையில விடி காலையில எழுந்துடுவாங்க. நைட்டு வரைக்கும் அவங்க உழைச்சி எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. ஏதோ ஒரு ஒர்க்ல அவங்க ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. நைட்டு வந்து நல்லா தூங்குவாங்க. அவங்களோட உணவுல கூட இயற்கையான உணவு தான் அதிகமா இருக்கும். நம்ம போல இந்த ஸ்பைசஸ், ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாம் இருக்காது. அந்த சாப்பாடு எல்லாமே வந்து உடலுக்கு ரொம்ப நமக்கு ஆரோக்கியமான இது கொடுக்கும். அவங்ககிட்ட எந்த ஒரு ஆடம்பரமும் இருக்காது. சோ அந்த மாதிரி நாமளும் வாழணும். சோ இந்த சிட்டிஸ்ல வாழ்ற மக்களுக்கு வந்து எப்பவுமே லாஜிக்கல் மைண்ட் இருக்கும். எதை சொன்னாலும் 1000 கேள்வி கேட்பாங்க. ஆனா அந்த கிராம மக்கள் கிட்ட போய் நம்ம எதை சொன்னாலும் அவங்க அவ்வளோ பொறுமையா கேட்டு அவங்க எல்லாமே ஏத்திப்பாங்க. சிட்டில இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, மேல வந்து நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அவ்வளோ வருத்தம் இருக்கும், அவ்வளோ துக்கம் இருக்கும், அவ்வளோ பயம் இருக்கும். அதுதான் சிட்டி வாழ்க்கை. கிராம மக்கள் கிட்ட அப்படி இருக்காது. உள்ள எண்ணமும் வெளியும் அப்படியே இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, திருப்தியா இருப்பாங்க. எதை இருக்கோ அதை வச்சு அவங்க திருப்தி அடைவாங்க. சோ அவங்களோட வாழ்க்கை முழுமையா இருக்கும். மரங்க கிட்டையும் விலங்குகள் கிட்டையும் கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ நாம நினைப்போம், இந்த மரங்களை விட விலங்குகளை விட நாம முன்னோக்கி இருக்கோம் அப்படின்னு நாம நினைப்போம். இருந்தாலும் நாம அது போல கூட வாழல, அது விட கீழ்த்தனமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால நாம அவங்க கிட்ட என்ன கத்துக்கணும், மரங்களை பார்த்து என்ன கத்துக்கணும். சோ மரங்கள் எப்பவுமே வந்து நம்ம மனித வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்கும். ஏன்னா அது விடுற காத்துதான் நம்ம உள் வாங்கிட்டு இருக்கிறோம். சோ நம்ம உள் வாங்குற அந்த பியூர் காத்து வந்து மரங்களால மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறது. சோ அது ஆக்சிஜன் விடுறது, அந்த ஆக்சிஜன் தான் நமக்கு தேவைப்படுறது. சோ அது மரங்கள் இல்லைன்னா நாம சுத்தமான காற்று கூட உள்வாங்க முடியாது. அதே போல நம்ம உணவுக்கு தேவையான காய் பழம் எல்லாம் கொடுக்கறது. அது இல்லாம நமக்கு மழை வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. அண்ட் அது இல்லாம நம்ம வீட்டுல உபயோகிக்கிற எல்லா பொருட்களும் கொடுக்கறது, அண்ட் பறவைகளுக்கு தங்கறதுக்கான இடம் கொடுக்கறது, அண்ட் எப்பவுமே தன்னோட பிறப்பின் நோக்கத்துக்காக அது உழைச்சிட்டே இருக்காது. எல்லாம் இயற்கையில இருக்கிற எல்லாமே பறவைகளா இருக்கட்டும், மரங்களா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், தன்னோட பிறப்பின் நோக்கத்தின்படி அது வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா மனிதர்கள் மட்டும்தான் பிறப்பின் நோக்கத்தை மறந்துட்டு அதுக்கு வேறுபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறது. சோ அது தன்னோட வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதுக்கான செயல்களை செஞ்சிட்டே இருக்கு. சோ பிறப்புல இருந்து இறக்குற வரைக்கும் அது வந்து தன்னோட கடமைகள் மட்டும் செஞ்சுட்டே இருக்கும், எதுவும் எதிர்பார்க்காம கொடுத்துட்டே இருக்கும். அது போல நாமளும் வாழணும், மத்தவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி நாம வாழணுமே தவிர எப்பவுமே மத்தவங்க நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போட நாம இருக்க கூடாது. அதே போல விலங்குகள் வந்து அதுக்கு தேவையான போது மட்டும்தான் உணவு சாப்பிடும், பசிக்கும் போதுதான் உணவுக்காக தேடும், உணவு சாப்பிடும். அது நாம கத்துக்கணும். சோ நாம இதெல்லாம் ஃபாலோ பண்றதே இல்லை. எவ்வளோ பசிச்சாலும் ஒரு மாடு வந்து அசைவத்தை சாப்பிடாது. ஆனா மனிதர்கள் வந்து தன்னோட உடலுக்கு தன்னோட இயல்பான உணவு சைவ உணவுன்னு தெரிஞ்சு கூட அசைவத்தை சாப்பிடுறோம். சோ நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு உணவை நாம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால விலங்குகளை பார்த்து நாம கத்துக்கணும். விலங்குகள் கிட்ட இருந்து எப்படி கத்துக்கணும் முடியும் அப்படின்னா டெலிபதி மூலியமா கத்துக்கலாம். சோ நாம வந்து அவங்களுக்கு நம்ம எண்ணங்களால நம்ம அவங்க கூட பேசலாம், அவங்க சொல்றது நாம புரிஞ்சுக்கலாம். சோ இது எல்லாமே டெலிபதி மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். யோக ஆசனங்கள் எல்லாமே விலங்குகளை பார்த்து பார்த்துதான் நம்ம சித்தர்கள் எல்லாம் கத்துக்கிட்டாங்க. சோ அது போல நம்ம பார்த்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ ஒரு எறும்பு கிட்டயும் கத்துக்கலாம், ஒரு யானை கிட்டயும் கத்துக்கலாம். வாழ்நாள் முழுவதும் நாம கத்துக்கிட்டே இருக்கணும். வேற யாருக்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னா படிக்காதவங்க கிட்ட கூட நம்ம நிறைய கத்துக்கணும். சோ ஏன்னா ஒரு படிப்பறிவே இல்லாதவங்களுக்கு லாஜிக்கல் மைண்டு சுத்தமா இருக்காது. அவங்க ரொம்ப இன்னோசென்டா இருப்பாங்க, ரொம்ப தூய்மையா இருப்பாங்க. அவங்க படிக்காதவங்களுக்கு என்ன எப்படி அவங்க கத்துப்பாங்கன்னா அவங்களோட சுய அனுபவங்களால மட்டுமே அவங்க கத்துப்பாங்க. அதனால அவங்களுக்கு படிப்பறிவே இல்லைன்னா கூட அவங்களால ஹாப்பியா வாழ முடியாது. ஏன்னா அவங்க அவங்களோட அனுபவங்களை மூலியமா அவங்க கத்துக்கிறாங்க. அதனால அனுபவங்களே அவங்களோட பாடங்களா மாறிடும். ஆனா நமக்கு வந்து நம்மளோட அனுபவங்களையும் நம்மளால பார்க்க முடியாது, மத்தவங்க சொல்றதும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம அவ்வளோ அகங்காரத்தோட இருக்கும். லாஜிக்கல் மைண்ட் நமக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். சோ எப்ப வந்து நம்ம லாஜிக்கை விட்டுடுறோமோ அப்போதான் நமக்கு வாழ்க்கையில மேஜிக் என்றது நடக்கும். இதை நம்ம புரிஞ்சிக்கணும். முன்காலத்துல எல்லாம் டைம் இல்ல, கடிகாரம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல. சூரியனை பார்த்து அவங்க டைம் சொல்லிட்டு இருந்தாங்க, பர்ஃபெக்டான டைம் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. அப்போ எழுதின பழமொழிகள் நம்ம பார்த்தோம்னா இப்போ கூட அந்த பழமொழிகள் கரெக்டா இருக்கும். ஆனா இப்போ நம்மளால ஏதாவது புதுசா சொல்ல முடியறதா? இன்னும் யாருக்கிட்ட கத்துக்கணும்னா தியானிகள் கிட்ட கத்துக்கணும். சோ தியானிகள் கூட எப்பவுமே இயற்கைக்கு ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. அவங்க இந்த உடலு மனம் எல்லாத்தையும் விட்டு அந்த குழப்பங்கள் எல்லாம் விட்டு இயற்கையோட இணைந்து இருப்பாங்க. அதனால நாம அவங்க வந்து எல்லா சிச்சுவேஷன்ஸ்லயுமே எல்லா மனிதர்கள் கூடயுமே எல்லாரு கூடயுமே ஒன்றா வாழ முடியும். சோ அவங்களுக்கு வேறு வேற அப்படின்ற ஒரு தன்மையே இருக்காது. சோ எல்லார் கூடயுமே இணைந்து வாழ்ற ஒரு தன்மை அவங்க கிட்ட இருக்கும். யாருக்கு? தியானிகளுக்கு. அதனால தியானிகளை பார்த்து கூட நாம கத்துக்கணும். சோ தியானம் செய்யாதவங்களெல்லாம் தியானிகளை பார்த்து கத்துக்கணும், படிச்சவங்க எல்லாம் படிக்காதவங்களை பார்த்து கத்துக்கணும், அதுக்கப்புறமா பெரியவங்க எல்லாம் குழந்தைங்களை பார்த்து கத்துக்கணும், மனிதர்கள் எல்லாருமே மரங்களையும் விலங்குகளை பார்த்து கத்துக்கணும், அது போல ஆண்கள் எல்லாம் பெண்களை பார்த்து கத்துக்கணும். சோ இந்த மாதிரி எல்லாம் யார் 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 யார்கிட்ட கத்துக்கணும் என்றதுதான் இது 7 கிரேட் லேர்னிங்ஸ் அப்படின்னு. சோ ரொம்ப உயர்ந்த பாடங்கள் இதெல்லாமே. சோ நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அற்புதமா திருப்தியா போகும். சோ நமக்கு எங்கேயுமே ஒரு ஈகோ இருக்காது. சோ நிறைய வகைகளான ஈகோஸ் இருக்கும் நமக்கு. நான் ஆண் அப்படி என்ன, நான் பெண் அப்படி என்ன, நான் படிச்சவன் அப்படி அப்படி என்ன. சோ இந்த மாதிரி நிறைய நிறைய ஈகோஸ் இருக்கும். அதெல்லாம் கிரவுண்டடா பண்ணி குறைஞ்சு நாம எல்லார்கிட்டயும் கத்துக்கிறதுக்கு நாம ரெடி ஆயிரும். சோ தியானம் என்றது அவ்வளோ நம்மளை தூய்மைப்படுத்தும், அவ்வளோ நம்ம கிரவுண்டடா வைக்கும். சோ பயிற்சி பண்ணா போதும், நமக்கு தேவையான குவாலிட்டிஸ் எல்லாம் தனக்குத்தானே வளரும். சோ ஃப்ரெண்ட்ஸ், நாம கத்துக்கிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில.
So thank you, thank you friends, thank you so much.